சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's No.1 travel brand.
குற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஆதனின் புதிய முயற்சிதான் குற்றமும் தீர்ப்பும். நவம்பர் 3, 2023. தெலுங்கானா மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் ஒரு வேலையா நாகர்கர்னூல் பகுதி வரைக்கும் போறாரு. அவருடைய மனைவி கிட்ட நீ பத்திரமா இரு, நான் திரும்ப 5 நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு போனவர் கடைசி வரைக்கும் திரும்பி வரவே இல்லை. 5 நாள் ஆகியும் கணவர் திரும்பி வராததுனால மனைவி லக்ஷ்மி காவல்துறை கிட்ட புகார் தெரிவிக்கிறாங்க. காவல்துறையினரும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காவல்துறைக்கு அப்போ ஒரு விஷயம் தெரியாது. அதாவது வெங்கடேஷ் நரபலி கொடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயம் அப்போதைக்கு காவல்துறைக்கு தெரியாது. பின்னணி என்ன பார்ப்போம் குற்றமும் தீர்ப்பும் நிகழ்ச்சியில். லக்ஷ்மி காவல்துறை கிட்ட தன்னுடைய கணவன் 5 நாளா வீட்டுக்கு வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. அப்போ காவல்துறையினர் தங்களுடைய முதல் விசாரணைய லக்ஷ்மி கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ லக்ஷ்மி சொன்னதாவது, நான் ஒரு வேலையா நாகர்கொல்லூர்ல சத்தியம்ன்ற ஆளை பார்க்க போறேன், நான் திரும்பி வர்றதுக்கு 5 நாள் ஆகும், அது வரைக்கும் நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமோட நம்பரையும் என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு. ஆனா 5 நாட்கள் ஆகியும் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு போன் காலுமே எனக்கு வரல. முதல் நாள் அவர் போய் சேர்ந்த உடனே வேற ஒரு நம்பர்ல இருந்து எனக்கு கூப்பிட்டாரு. நானும் திரும்ப அந்த நம்பருக்கு கூப்பிட்டு பார்த்தா அந்த நம்பரும் ரீச் ஆகவே இல்லை. சந்தேகப்பட்டு நானும் 5 நாட்கள் கழிச்சு அந்த சத்தியமோட நம்பருக்கு கால் பண்ணேன். அப்போ அந்த நபர் என்னுடைய கணவர் வெங்கடேஷ் அப்படின்றவரை கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொன்னாரு. நானும் நாகர்கொல்லூர் பகுதியில சத்தியமோட வீட்டுக்கு போய், நானும் என்னுடைய தம்பியும் நாகர்கொல்லூர் பகுதியில இருக்கிற சத்தியமோட வீட்டுக்கு போய் அவர்கிட்ட விசாரிக்கும் போதும் அவர் வெங்கடேஷ எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நான் உனக்கு 10 லட்சம் தரேன், இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொன்னாரு. இதனாலதான் நாங்க பயந்து போய் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு லக்ஷ்மி காவல்துறை கிட்ட வாக்குமூலம் கொடுக்கறாங்க. காவல்துறையினரும் சீக்கிரமாவே சத்தியமா அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட விசாரணை நடத்துறாங்க. அப்போ காவல்துறையினரே அதிர்ச்சி அடையிற மாதிரி சத்தியம் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கறாரு. சத்தியமோட வாக்குமூலத்துல காவல்துறைக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டதா காவல்துறைக்கு ஒரு நியூஸ் வருது. அந்த நியூஸ் தற்கொலையே இல்ல, அது ஒரு கொலை. அந்த நியூஸ் ஒரு பொய்யானதுன்னு சத்தியமோட வாக்குமூலத்துலதான் காவல்துறைக்கு தெரிய வருது. அந்த 4 பேரை கொலை பண்ணதே இந்த சத்தியம்தான். இந்த 4 பேரை கொலை பண்ணது மட்டும் இல்லாம சத்தியம் 10 கொலைகளுக்கு மேல பண்ணிருக்காரு. இந்த கொலைகள்லாம் சத்தியம் எப்படி பண்ணிருப்பாரு? யார் இந்த சத்தியம்? சத்தியம்ன்ற சத்யநாராயணா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு கடுமையான உழைப்பாளியும் கூட. ஆனா அவருக்கு இந்த பிளாக் மேஜிக் மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இந்த பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி நிறைய மக்களை ஏமாத்தி அதிகமான சொத்து சேர்த்திருந்தாரு.
இது மூலயமா தான் அந்த 10 கொலைகளையுமே செஞ்சிருக்காரு. அந்த 11வது கொலையில தான் இவர் மாட்டிக்கிட்டாரு. அந்த 11வது கொலை தான் இந்த வெங்கடேஷ். இந்த கொலையை தான் எப்படி செஞ்சேன்னு காவல்துறை கிட்ட வாக்குமூலமா கொடுக்கறாரு. அந்த வாக்குமூலம் என்னன்னா, நான் புதையல் பூஜை செய்வேன் அப்படின்னு மக்களை நம்ப வச்சுதான் இந்த 10 கொலைகளையுமே செஞ்சேன். எல்லா மக்களும் என்னை நம்பி வந்து ஏமாந்தாங்க. இதனாலதான் அவங்க கிட்ட இருந்த பணத்தெல்லாம் திருடிட்டு போய் நான் அவங்கள கொலையும் செஞ்சேன் அப்படின்னு காவல்துறை கிட்ட வாக்குமூலம் கொடுக்கறாரு. சத்யம் யாதவோட முதல் விக்டிமே ஒரு கொலை இல்ல, 4 கொலை. அதாவது அந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையுமே கொலை செய்யறாரு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரும் சத்யம் யாதவ் கிட்ட எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு புதையல் இருக்கு, ஆனா அது எங்க இருக்குன்றது எங்களுக்கு தெரியல, நீங்க கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சத்யம் யாதவ் கிட்ட கேக்குறாங்க. சத்யம் யாதவும் நாங்க பரம்பரை பரம்பரையா இந்த தொழிலை தான் செஞ்சுக்கிட்டு வரோம், என்னால பூஜை செஞ்சு இந்த புதையலை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. நான் பூஜை செஞ்சு உங்களுக்கு கண்டிப்பா புதையலை கண்டுபிடிச்சு கொடுக்கறேன்னு சொன்ன சத்யம், நீங்க இருக்கிற நிலத்தை விட இந்த புதையலோட மதிப்பு ரொம்பவே அதிகம்னு சொல்லி அந்த நிலத்தை சத்யம் யாதவோட பேருக்கு மாத்தி எழுதிக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த நிலத்தோட உரிமையாளர் நீங்க இன்னும் எங்களுக்கு புதையலே கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னு சொல்லும் போது, நான் சரியான நேரத்துக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு அந்த புதையலை உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கறேன் அப்படின்னு அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு கூட்டிட்டு போறாரு. 4 பேரோட கண்ணையும் கட்டி விஷம் கலந்த பாலை 4 பேரையும் தீர்த்தோன்னு சொல்லி குடிக்க வைக்கிறாரு. அந்த தீர்த்தத்தை குடிச்சு 4 பேருமே இறந்து போறாங்க. இப்படிதான் இவரு 10 கொலையுமே செய்யறாரு. 11வது கொலையா இந்த வெங்கடேஷ கொலை பண்ணும்போது தான் இவர் மாட்டிக்கிறாரு. இந்த வெங்கடேஷ் இந்த சத்யம் யாதவ் கிட்ட எப்படி மாட்டினாரு? வெங்கடேஷ் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனா அவருக்கு ஆடம்பரமா வாழணும்னு நிறைய ஆசை இருந்தது. இதனால வெங்கடேஷுடைய நண்பர் சத்யம் யாதவ வெங்கடேஷ்க்கு அறிமுகப்படுத்துறாரு. சத்யம் யாதவ் கிட்ட வெங்கடேஷ் போகும்போது சத்யம் யாதவும் இவரை எப்படியோ பேசி மயக்கி, நான் உனக்கு புதையலை கண்டுபிடிச்சு கொடுக்கறேன், ஆனா அதுக்கு பதில் நீ எனக்கு ஒரு 10 லட்சம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வெங்கடேஷும் வேற வழி தெரியாம தன்னுடைய நிலத்தை வித்து 10 லட்சம் பணத்தையும் எடுத்துக்கிட்டு சத்யம் யாதவ் கிட்ட போறாரு. அதாவது இவர் போன தேதி நவம்பர் 3, 2023, நாகர்கொல்லூர் பகுதி. சத்யம் யாதவ் கிட்ட போகும்போது அப்போ சத்யம் என்ன சொல்றாருன்னா, இந்த பணம் மட்டும் போதாது, நீ ஒரு 3 கர்ப்பிணி பெண்களை நரபலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ந்து போன வெங்கடேஷ், நரபலி எல்லாம் என்னால கொடுக்க முடியாது, இந்த 10 லட்சத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எனக்கு அந்த புதையலை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சத்தியமும் ஆரம்பத்துல சரி நான் கண்டுபிடிச்சு கொடுக்கறேன், ஆனா அதுக்கு நீ ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு வெங்கடேஷ கூட்டிட்டு போறாரு. அப்போ அதே மாதிரி பால்ல ஆசிட கலந்து வெங்கடேஷ குடிக்க சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே வெங்கடேஷ் மயங்கின உடனே அவரை கார்ல தூக்கிட்டு போயிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில அவரை ஆசிட் ஊத்தி எரிச்சு கொலை செய்யறாரு. இந்த வாக்குமூலம் எல்லாத்தையுமே சத்யம் யாதவ் காவல்துறை கிட்ட தெரிவிக்கிறாரு. காவல்துறையும் சத்யம் யாதவ கைது செய்யறாங்க. இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெளிவா தெரியுது. இந்த 2025 காலகட்டத்துல என்னதான் நம்ம சோசியல் மீடியா ஏஐன்னு பயன்படுத்திட்டு இருந்தாலும் கூட மக்கள் இது மாதிரி ஆட்களை நம்பி ஏமாந்துகிட்டு தான் இருக்காங்க. ஏமாறுற மக்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களும் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.